அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை தினங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நாம் இறை வழிபாட்டிற்கு, அம்மன் வழிபாட்டிற்கு ஒரு உகந்த நாளாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த இறை வழிபாட்டிற்கு உகந்த கிழமையான வெள்ளிக்கிழமையோடு அமாவாசை திதியும் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு மிக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தினத்துல இரவு ஒன்பது மணிக்கு மேலே நாம செய்யக்கூடிய விரத வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். இன்றைய தினத்துல நாம செய்யக்கூடிய ஒரு சிறு தானமாகட்டும், அப்படி இல்லைன்னா பரிகாரமாகட்டும், இல்லை இறை வழிபாடு விரத முறைகளாகட்டும், அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பன்மடங்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுகிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தில் நாம் அமாவாசை விரத வழிபாட்டில் எளிமையாக ஒரு பரிகாரத்தை எப்படி மேற்கொள்வது, இந்த பரிகாரத்தை மேற்கொள்வதன் மூலமாக நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் நன் நன்மைகள் கிடைக்கப்பெறுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அடுக்கடுக்கான பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டே இருப்போம். இவ்வாறாக பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். எப்போ பாரு எனக்கு பிரச்சனையாக இருக்குது, அடுக்கடுக்காக எனக்கு பிரச்சனை வந்துட்டுருக்கு, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் எனக்கு இன்னொரு பிரச்சனை வருது, பண பிரச்சனையாகட்டும், உடல்நல கோளாறாகட்டும், இவ்வாறாக பலவிதமான பிரச்சனைகளை நான் சந்தித்து கொண்டே இருக்கேன். இதுக்கு ஒரு வழியே கிடையாதா, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு எண்ணுபவர்களா நீங்கள்? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய பரிகார முறையை நீங்கள் இன்றைய தினத்தில் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். சரி, அந்த எளிய வழிபாட்டு முறை பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து அமாவாசை தினத்தில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இது போன்ற பல முக்கிய ஆன்மீக தகவலை பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக பல வழிகளில் முயற்சி செய்தாலும் முயற்சி செய்வதோடு ஒரு சிலர் அந்த பிரச்சனைகள் விரைவில் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் மேற்கொள்வாங்க.
அப்படி மேற்கொள்பவர்களில் சிலருக்கு மட்டுமே அந்த பரிகாரங்களும் வழிபாடும் வெற்றியை தரும். மீதம் இருப்பவர்களுக்கு அது வெற்றியை தராது. அதற்கு காரணம் அவர்களினுடைய கர்ம வினைகள் குறையாமல் இருக்கிறதே. அப்படி அவர்களுடைய கர்ம வினைகள் தீர வேண்டும் அப்படின்னா அமாவாசை தினத்தை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே பல மடங்கு பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அமாவாசை தினத்தன்று வெண்கடுகை வைத்து நாம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் நம்முடைய கர்ம வினைகளை தீர்ப்பதோடு நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் நீக்கும், அடுக்கடுக்காக வரக்கூடிய பிரச்சனைகளையும் உடனுக்குடன் தீர்த்திடும். அப்படிப்பட்ட வெண்கடுகு பரிகாரத்தை பற்றி இப்போ நாம இந்த ஆன்மீக பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொன்னால் முன்னோர்களினுடைய வழிபாட்டிற்கு சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் விளக்குவதற்கு அமாவாசை தினம் அப்படிங்கிறது முக்கியமான தினமாக கருதப்படுது. அதனால தான் அன்றைய தினத்துல தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் வீட்லையும் தேங்காயை சுற்றி உடைப்பது, பூசணிக்காய் உடைப்பது, எலுமிச்சம்பழத்தை உடைக்கிறது அப்படின்னு பல முறைகளில் தங்களிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு பரிகாரங்கள் செய்வாங்க. அந்த முறையில் வெண்கடுகை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையும் மேற்கொள்ள வேண்டும். தங்களுக்கு எதிர்மறை ஆற்றலால் பாதிப்புகள் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எதிர்காலத்தில் அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்குங்க. மேலும் கர்ம வினைகளும் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படுவது வெண்கடுகு மட்டும்தான். வெண்கடுகு அப்படிங்கிறது கால பைரவரினுடைய அம்சமாக திகழக்கூடியது. வெண்கடுகு யார் ஒருவர் வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வெண்கடுகை வைத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடியதாகவே திகழுதுங்க. இந்த பரிகாரத்தை நாம் அமாவாசை தினத்தன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலே செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். ஆறு மணிக்கு முடியாது அப்படிங்கிறவங்க இரவு ஒன்பது மணிக்கு செய்யலாம். இரவு ஒன்பது மணிக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கப்பெறும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையினுடைய முழு திதியும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு ஒன்பது மணிக்கு தான் இருக்கிறது. இந்த ஒன்பது மணிக்கு இரவு நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க.
அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் வரிசையாக கிழக்கு பார்த்தவாறு நிற்க வைத்து கொள்ளுங்க. ஒரு சிவப்பு நிற துணியை சதுரமாக வெட்டி எடுத்து கொள்ளுங்க. அதில் சிறிதளவு வெண்கடுகை போட்டு மூட்டையாக கட்டிவிட வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்மணி ஒவ்வொருவருடைய தலையையும் தனித்தனியாக இந்த மூட்டையை வைத்து சுற்ற வேண்டும். வீட்டில் மூத்த பெண்மணி இல்லாத பட்சத்தில் குடும்ப தலைவிகள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். தலையை வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் பிறகு மேலிருந்து கீழாக மூன்று முறையும் என்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒன்பது முறை சுற்ற வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாகவே வீட்டு வாசல்ல ஒரு அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா கொட்டாங்குச்சியை எடுத்து வைத்து கொள்ளுங்க. அதன் பிறகு கை கால்களை கழுவுவதற்கு தண்ணீரையும் எடுத்து வைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை செய்து முடித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விட வேண்டும். வீட்டிற்குள் இருக்கும் நபர்கள் உடனே தங்களுடைய முகம், கை, கால்களை கழுவிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த மூட்டையை அகல் விளக்கிலேயோ அல்லது கொட்டாங்குச்சிலேயோ வைத்து அதை எரிய விட வேண்டும். அது முழுமையாக எரிந்து முடிந்த பிறகு அந்த சாம்பலை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுவிட வீட்டிற்குள் வருவதற்கு முன்பாக முகம், கை, கால்களை கழுவிய பிறகு உள்ளே வரலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகளும் நீங்க பெறும், முன்னோர்களின் சாபமும் நீங்க பெறும், நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்க பெறும். மிகவும் எளிமையான இந்த வெண்கடுகு பரிகாரத்தை ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையும் செய்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகள்ல இருந்தும் விலக்கி நிம்மதியுடன் நம்மளால வாழ முடியுங்க. இவ்வாறாக நாம செய்யக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதீத அளவில் பார்க்கும் பொழுது நன்மைகள் கிடைப்பதோடு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தவிடுபொடியாகும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பரிகாரத்தை நாம் அமாவாசை தினத்தன்று செய்கிறோம் அப்படின்னா நமக்கு அதீத நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை திதி அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதிங்க. ஏன் அப்படின்னா அமாவாசை திதி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய முன்னோர்கள் தான் ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வருவாங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு பண்ணுறது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. அமாவாசை திதி அன்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரியான வழிபாட்டை மேற்கொள்வாங்க. அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வழிபடுவாங்க.
உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தையும் ஒரு சிலர் வழிபடுவாங்க. ஒரு சிலர் அம்மன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இப்படி அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே முன்னோர்களுக்கும் இறை வழிபாட்டிற்கும் அதீத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதியாக கருதப்படுவதால் இந்த நேரத்தில் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜை புனஸ்காரங்களும் ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொரு தாந்திரிக பரிகாரங்களும் பார்த்திங்க அப்படின்னா அதீத சக்தி பெற்றவையாக இருக்கும். இதன் காரணமாகவே நமக்கு உடனுக்குடன் பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கப்பெறும். இதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் அமாவாசை தினத்தை விடாமல் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வாங்க. உங்களுக்கு இந்த ஆன்மீக பதிவு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள ஆன்மீக தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.